ரிஷபராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் பிறந்திருப்பது எப்படி இருக்கும் என்றால், குரு பகவானின் வீட்டிலே சுக்கிர பகவானும், சுக்கிர பகவான் வீட்டிலே குரு பகவானும் பரிவர்த்தனை உச்சம் பெற்று உள்ளார்கள். இதன் பலன் என்ன கேட்டீங்கன்னா, இதை 11ஆம் இடம், அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதியான 11ஆம் இடத்திலே உச்சம் பெற்றிருக்கிறார். நீங்க என்னென்ன எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீங்க என்ன வீடு வாங்க நினைச்சீங்களா நிறைவேறும், கார் வாங்க நினைச்சீங்களா நிறைவேறும், கல்யாண வயசுல இருந்தா திருமணம் கைகூடும், இல்ல உங்க பசங்களை நீங்க கல்யாணம் பண்ண நினைச்சா அது போடுவோம். நீங்க என்ன என்ன நினைச்சீங்களோ, வழக்குல வெற்றி பெறனா வெற்றி பெறும், மூதாதையர் சொத்து கிடைக்குன்னா 11ஆம் இடம் மூதாதையர்களை குறிக்கிறது. இப்படி பரிவர்த்தனை பெற்றது இல்லைன்னு கேட்டா, ஒருவர் பாவராக இருந்து ஒருவர் சுபராக இருந்தா பலன் மாறும். ரெண்டு பேருமே சமமான ஒரு குருகம். இவர் அசுர குரு, அவர் தேவ குரு. இருவருமே பரிவர்த்தனை பெற்றதினால் லாபங்களையும் யோகங்களையும் வழங்குவதில் நீயா நானான்னு போட்டி போட்டு தருவாங்க. ஏனென்றால் சுபகிரகங்கள் இருவருமே பரிவர்த்தனை. இவர் என்ன செய்வாரோ அதை அவரும் செய்வார். இருவருமே பரிவர்த்தனை உச்சம் பெற்றதினால் அற்புதமான ஒரு யோகத்தையும், என்ன சார் ஜென்ம குருன்றாங்க, ராமரே காட்டு போனாருன்னு நீங்க இப்படி சொல்றீங்களே, ஜென்ம ராமர் வனத்திலே ராவணன் சீதை சிறை வைத்தது என்பது பாடல். ஆனா இப்போது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பரிவர்த்தனை. இப்ப சொல்லுவாங்க பாருங்க, எல்லாத்துக்குமே விதிவிலக்குன்னு ஒண்ணு உண்டு. அதனால வந்து எல்லாத்தையுமே அப்படியே நினைச்சுன்னு இருக்கக்கூடாது. ஆக இந்த பரிவர்த்தனை பெற்றதுனாலே ரிஷப ராசிக்கு அற்புதமான ஒரு யோகத்தையும் அற்புதமான ஒரு லாபத்தையும் நீங்கள் பெறப்போகின்றீர்கள். 11ஆம் இடத்திலே ராசி அதிபதி மட்டுமல்ல, தனஸ்தானாதிபதியானவரும் புதனும் அங்க பாருங்க, நீச்சபங்க ராஜயோகம். சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். அவர் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. எப்படி பாருங்க, அவருக்கு நட்பு கிரகம் யாரு? சுக்கிரனும் புதனும் நட்பு கிரகம். ரிஷப ராசிக்கு 100% மார்க், நல்ல யோகம். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த ஆண்டு அற்புதமான ஒரு செல்வ மழையும் நீங்கள் நினைக்கின்ற சுபகாரியத்தை வெற்றி மேல் வெற்றி தரும் இந்த ரிஷப ராசிக்கு விசுவாவசு வருடத்திய பலன். அடுத்த.